இப்போ ஒருத்தர் வந்து பல போராட்டங்களுக்கு அப்புறம் வந்து பட்டாக்கு அப்ளை பண்ணியிருக்காரு. அவரு நிறைய ஃபாலோ அப்லாம் பண்ணிட்டு இருக்காரு. இது வரைக்கும் எந்த வித ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் இல்லை. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம RTI act கீழே ஆக்ஷன் எடுக்கலாமா?
இதெல்லாம் சிம்பிள், கண்டிப்பா ஆக்ஷன் எடுக்கலாம். இப்போ நீங்க வந்து பட்டா உங்களுக்கு அப்ளை பண்ணிட்டீங்க, உங்களுக்கு அக்னாலஜ்மெண்ட் உங்க கையில இருக்கும். தாலுகா ஆஃபீஸ் போறீங்க, ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படின்ற பட்சத்துல மேபி போக வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா ஆட்டோமேட்டிக்கா பட்டா வரணும். அது ஏதோ ரிஜெக்ஷன் காசுக்காக ஏதாவது ஹோல்ட் பண்ணி வச்சிருந்தாங்க அப்படின்னா நீங்க ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட்ல ஈஸியா அப்ளை பண்ணலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பொது தகவல் அலுவலர், வட்டாட்சியர் அலுவலகம், அந்த கன்சர்ன் பிளாக் தாலுக் நேம் போட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். போட்டுட்டு தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 6(1) கீழ் எனக்கு பட்டா இதுவரை கிடைக்காததால் இது சம்பந்தமாக சில தகவல்கள் கோரி என் மனு அப்படின்னு நீங்க போட்டுக்கலாம். போட்டுட்டு இதே தான் நம்ம ரேஷன் கார்டுக்கு சொன்னோம் இல்லையா, ஒரு குறிப்பிட்ட டேட் 1ஆம் தேதியிலேருந்து ஒரு 5ஆம் தேதி வரைக்கும் நீங்க எப்ப அப்ளை பண்ணீங்களோ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி 2 நாளைக்கு பின்னாடி. ஃபார் எக்ஸாம்பிள் 15ஆம் தேதி நீங்க அப்ளை பண்ணிருக்கீங்க பட்டாக்கு அப்படின்னா 12ஆம் தேதியிலேருந்து 18ஆம் தேதி வரைக்கும் பட்டா கேட்டு எத்தனை நபர்கள் விண்ணப்பம் செய்தார்கள், அவர்களில் எத்தனை பேருக்கு பட்டா வழங்கப்பட்டது, என்னுடைய பட்டா மனுவை பரிசீலனை செய்த அல்லனா விசாரணை செய்த அரசு அலுவலரின் பெயர் என்ன, அவருடைய சொத்து விவரங்கள் பற்றிய விவரங்கள் தேவை அப்படின்னு போட்டீங்கன்னாலே உங்களுக்கு சொத்து விவரங்கள் எந்த ஆபீசர்ஸும் கொடுக்க விரும்ப மாட்டாங்க, உங்களுக்கு பட்டாவை அனுப்பிடுவாங்க. ஓகேவா? ஸோ இது சம்பந்தமான கொஞ்சம் டீட்டெயில்ஸை கேட்டுட்டு கடைசியில் நீங்க என்ன பண்ணலாம், இதுவரை பட்டா வழங்க எந்த நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றால் இன்னும் எத்தனை நாட்களுக்குள் நடவடிக்கை எடுத்து பட்டா வழங்கப்படும் அப்படின்னு நீங்க கேட்டு முடிச்சுட்டு ரெஜிஸ்டர்ட் போஸ்ட்ல தான் அனுப்பணும் எல்லாமே. இப்ப ரெஜிஸ்டர்ட் போஸ்ட் கிடையாது, அதனால ஸ்பீட் போஸ்ட் வித் அக்னாலஜ்மெண்ட் போட்டு அனுப்பிட்டீங்க அப்படின்னா 30 நாளைக்குள்ள உங்களுக்கு ரிப்ளை வரதுல பட்டா வீடு தேடி வரும். ஃபேக்ட்.